மகா கும்பமேளாவில் திறந்த வெளியில் மலம் கழிக்கும் விவகாரம் தொடர்பான மனுவுக்கு பதில் அளிக்க உத்தரப்பிரதேச அரசிற்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக நிபுன் பூஷன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில், கும்பமேளாவில் 1.5 லட்சம் பயோ டாய்லெட்கள் அமைக்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டாலும், புனித நீராட வரும் பக்தர்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் கங்கை கரையோரங்களில் திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் பொது சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உத்தரப்பிரதேச அரசிற்கு 10 கோடி ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
போப் பிரான்சிஸின் உடல்நிலை மேலும் மோசமடைந்துள்ளதாக வாட்டிகன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அவருக்கு நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் நிலையில் அவரது உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வார பிரார்த்தனையில் இரண்டாவது வாரமாக போப் பிரான்சிஸ் பங்கேற்க மாட்டார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் வாட்டிகன் மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.